ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss லைவ்ல இப்போ ஊர்க்கிழவியான பார்வதியும் அவங்க அம்மாவும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஐயோ, சமாளிக்க முடியலப்பா. இவங்க தான் என்னவோ வந்து சூப்பராக கேம் விளையாடுற மாதிரியும் மற்றவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேட் வைப்ரேஷனாக இருக்கிற மாதிரியும் பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஆமாம் ஆமாம், நீ அப்படிதான் இரு, நீ இப்படி இரு, நீ சூப்பராக விளையாடுற, நீ அதே மாதிரி விளையாடு, இது எப்படி விளையாடிட்டு இருந்தியோ அதே மாதிரி விளையாடு, அவனுக்கு அதுதான் கரெக்டு, இந்த மாதிரி கமருதீனோட எல்லாம் விளையாடாத அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க அம்மா சொல்றாங்க, நம்ம ஃபேமிலிலாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க நீ விளையாடுறத பார்த்து அப்படின்றாங்க. எனக்கு ஒன்றும் புரியல மக்களே, பாரு விளையாடுறது அவங்க அம்மா சந்தோஷப்படுறாங்க, அவங்க ஃபேமிலி சந்தோஷப்படுறான்னு சொல்றாங்க. பாரு அப்படி என்ன விளையாடிட்டாங்க? எதனா ஒரு நல்ல விதமான ஒரு கேம் விளையாடினாங்களா? எந்த ஒரு டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ண விட மாட்டாங்க, எந்த ஒரு டாஸ்க்கும் நல்லா விளையாட மாட்டாங்க, எந்த ஒரு டாஸ்க்லையும் ஜெயிக்க மாட்டாங்க. மற்றவங்க அந்த டாஸ்கில் எதனா ஒன்று விளையாடினாக்கா அதை குறை சொல்லி உக்காந்துட்டு இருப்பாங்க. இப்படி ஊர்க்கிழவியான பார்வதி எல்லா வேலையும் பண்ணிட்டு நீ விளையாடுறதுன்னு சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லார பத்தியும் தப்பு தப்பா பேசிட்டு ஊர்க்கிழவி பார்வதி என்ன சொல்றாங்கனாக்கா, இந்த கனி விக்ரம் கனி விக்ரம்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்வதியை வம்பு இழுப்பாங்களாம். பார்வதியை வம்பு இழுத்து அவங்க வந்து ஒரு டைம் லைட்ல வருவாங்களாம், ஹாட்ஸ்பாட்ல வருவாங்களாம். பார்வதி தாங்க கனியும் சபரியும் விக்ரமையும் ஊர் உருண்டை எடுத்து அவங்க வந்து அந்த டைம் லைட்ல வருவாங்க. இவங்க அப்படியே அவங்க அம்மா கிட்ட மாத்தி சொல்றாங்க. இப்படி சொல்லி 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 மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஆமால ஆமால, அந்த எப்படி சொல்றது, இந்த ஊர் கழுவிங்கெல்லாம் பேசினாக்கா எல்லாரும் ஆமா சாமி போடுவாங்களா அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா பாரு விளையாடுறதை பார்த்துட்டு அவங்க ஃபேமிலி ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா சொல்றாங்க, இந்த கமருதீன் விஷயம்லாம் வேணாண்டி, வெளியே வந்து பார்த்துக்கலாண்டி, அதாவது வந்து இந்த ஃபீலிங்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இடம் கொடுக்காத, பார்த்து விளையாடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, அம்மா என்னுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக அந்த ப்ரைஸில் தான் இருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி வந்து போயிடுது அப்படின்ற மாதிரி கேஷுவலாக சொல்றாங்க. இன்னும் கூடவும் ஒன்று சொல்றாங்க, கண்ணியமாக வாழ்ந்து காட்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கண்ணியமா இந்த வீட்டில் பார்வதி வாழ்ந்தாங்களா? பா சூப்பராக வாழ்ந்தாங்க கமருதீனோட. ரெண்டு மூணு சீன் இருக்கு. அந்த சீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட இங்கே கமருதீனும் பார்வதியும் அந்த கார்டன் ஏரியாவில் அந்த சோஃபாவில் பத்துட்டு இருப்பாங்க. இவர் கமருதீன் வந்து என்னவோ பண்ணுவார், அதுக்கு வந்து கமருதீன் ஒன்று பண்ணுவாப்ல, அதுக்கு வந்து பார்வதி சொல்லுவாங்க, டேய் டப்லாங்கா டப்லாங்கா கேமரா இருக்குடா, டப்பா இங்கே கேமரா இருக்குடா, அங்கே இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அது அந்த வீடியோ உங்களுக்கு செப்பரேட்டாக ஒன்று போடுறேன், அந்த வீடியோ செப்பரேட்டாக இருக்குது, அதை அந்த அடுத்த அந்த வீடியோ அந்த சப்ஜெக்டை அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கண்ணியமாக வாழ்ந்து காட்டினேன் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா பெருமையாக சொல்கிறாங்க பார்வதியை. இதெல்லாம் உனக்கு ஒரு ஜுஜுபி தானம்மா, இந்த விஷயங்கள்லாம் இந்த நடக்கிறதெல்லாம் ஒரு ஜுஜுபி பார்வதி அம்மா சொல்கிறாங்க.
அவங்க அம்மாவாவது வந்து ஏண்டி இப்படி விளையாடாதடி, கொஞ்சம் நல்லா விளையாடுறி, என் குடும்பமானம் போதுடி, வானாண்டின்னு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தாக்கா, அதாவது கமருதீன் கிட்ட போயிட்டு சண்டை போடலாம் சொல்லலை, ஒரு அளவுக்காவது இந்த மாதிரிலாம் விளையாடாத, இந்த மாதிரிலாம் விளையாடு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கனாக்கா, உன் உணர்ச்சிங்களெல்லாம் கட்டுப்படுத்து அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்கன்னா பீச்சுக்காக வந்திருக்கோம், பீச்சுக்காக வந்திருக்கோம்னு அவங்க அதை சொல்றாங்கனாக்கா பீச்சில் என்ன பண்ணுவாங்களோ அதை உன் பொண்ணு பண்ணிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம் இங்க. அதாவது வந்து பார்வதி அம்மா சொல்றாங்க பார்வதி கிட்ட, இங்க என்ன பீச்சுக்கா வந்திருக்கீங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ பீச்சில் என்ன நடக்குதோ அதை இங்க உங்க பொண்ணு பண்ணிட்டு இருக்காங்க, அதை நீங்க ஒத்துக்கிறீங்க இல்லையா? பார்வதி வந்து அரோராவை விஷ பாம்புமா, அது மோசமான பாம்புமா, அதுகிட்டலாம் ப அதுகிட்டலாம் பேசவே கூடாது, வச்சுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அரோரா வந்து மோசமான பாம்புனா அப்போ நீ என்ன கோபுர பாம்புவா? எனக்கு இந்த ஒரு அஞ்சு ஆறு பேர்கிட்ட எனக்கு வந்து வைபே கிடையாதுமா. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்ஃபிட் ஃபார் இந்த வீணா. அதாவது வந்து கனி, விக்ரம், சபரி, சுபிக்ஷா, அரோரா, திவ்யா, இவங்க ஆறு பேருமே எனக்கு வந்து செட்டே ஆக மாட்டாங்கம்மா. எனக்கு இவங்க செட்டே ஆக மாட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேம்ல வந்து நம்மளுக்கு செட்டே ஆக மாட்டோம்னு சொல்றாங்க. அவங்களுக்கு செட் ஆகிறவங்க யாரு? சாண்ட்ரா, அமித், வினோத், கம்ரிதானா, இவங்க நாலு பேர் அவங்களுக்கு செட் ஆவாங்களாம். ஓகே, இவங்க ஒரு குரூப்பு அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணாங்க, வெளியான குரூப்புன்னு சொன்னாக்கா அதை வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு மனசு வராது. அவங்க அம்மா சொல்கிறாங்க, அதாவது வந்து இவங்களுடைய பார்வதியே இப்படி பேசும்போது அவங்க அம்மா பேசாமல் இருப்பாங்களா? பார்வதி அவங்க அம்மா சொல்கிறாங்க திவ்யா பற்றி, திவ்யாலாம் நெகட்டிவிட்டிமா, அவ கூடலாம் சேராத, அவ ஒரு கிழவி வானா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆமாம், கடைசியில் பொண்ணு இப்படி பேசும்போது அம்மா இப்படி பேசலைன்னா, இது கூட பேசலைன்னா அப்புறமா எப்படி? பார்வதி சொல்கிறாங்க திவாகர் பியூர் சோலாம். யோயோப்பா பார்வதி, உன்னை போல யாரும் நேரத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் மாற்றி மாற்றிலாம் பேசுறதுக்கு உங்ககிட்ட பிச்சை வாங்கணும். அதாவது வந்து நீ அந்த அளவுக்கு வந்து டுபாக்கூர்னு சொல்ல தோணுது. ஒரு ஒரு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நீ பேச பாரு. திவாகர் பியூர் சோலாம், அந்த ஆளு பியூ அவரு பியூர் சோலா, அவர் என்னென்ன பண்ணாரு ஏது இது பண்ணாரு உனக்கே அப்பவே தெரியும். எப்பவே நீ அப்பவே திவாகர்கிட்ட நீ என்னென்ன பேசி இருக்கிற, என்னென்ன சண்டை போட்டிருக்க, உனக்கு வந்து ஆமா சாமி போட்டாக்கா உனக்கு பியூர் சோல் தான். அம்மா எனக்கு ஒருத்தர் மேலே இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு, இல்லை வந்து ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் கேமில் டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டோமா, மன்னிச்சிடுமா அப்படின்னு அப்படி இருக்கு. எனக்கு உணர்வுகள் தூண்டும் போது நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டோமா. உணர்வுகள் தூண்டும் போது, what a brilliant words. தமிழ்லலாம் சில வார்த்தைகளுக்கெல்லாம் வேற வேற மாதிரி இல்லை போவோம். ஸோ இப்படி பேசிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் சொல்றாங்க, அந்த அந்த லிமிட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, அதை அங்கேயே கட் பண்ணணும், அந்த அங்கேயே கட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. நீ எதுக்கு இங்க வந்த, விளையாட தானே வந்த, விளையாடு, அந்த உணர்வுகளுக்கெல்லாம் ஏன் அங்க போற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு அம்மா கிட்ட வந்து, அம்மா எனக்கு ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு, நான் அவனை லவ் பண்றேன், எனக்கு அதனால கேம்ல டிஸ்டர்பன்ஸ் ஆயிட்டேன், இப்படி சொன்னா எப்படி இருக்கு?
எப்படி காலையிலேயே ஊர் வம்ப பேசிட்டு இருக்காங்க. அதாவது ஊர்க்கிழவி வந்து ஊர் வம்ப பேசிட்டு இருக்காங்க. பார்வதி சொல்றாங்க, கனியும் விக்ரமெல்லாம் வந்து க பார்வதி கிட்ட வம்பு இழுத்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னுக்கு வராங்களாம். யார் யாரை சொல்றதுன்னு தெரியல. நீ ஆரம்ப காலகட்டத்திலேருந்து கனிக்கிட்டையும் விக்ரம் கிட்டையும் சபரிக்கிட்டையும் ஊர் வம்பு இழுத்து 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 தான் நீ இந்த அளவுக்கு வந்திருக்கிறம்மா பார்வதி. அவங்க வந்து உன்னால வந்து ஊர் வம்பு இழுத்து அவங்களாம் வரல. நீ தான் வந்து ஊர்கிட்ட ஊர்கிட்ட வந்து ஊர்க்கிழவி பேசி பேச்சுன்னு உட்காந்துட்டு இருக்க. நீ உன் கேமை கொஞ்சம் திரும்பி பாரு. மக்களே, அடுத்த லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.